Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் வாழைத்தண்டு கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வாழைத்தண்டு வந்து கிட்னி ஸ்டோனுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மருந்து. இப்போ இந்த கூட்டு வந்து எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த வாழைத்தண்டில் இருக்கிற நாரை வந்து நிறைய பேருக்கு எடுக்க தெரியாது. இதை வந்து ஈஸியாகவே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இதை வந்து கட் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த மாதிரி நல்லா குருத்து வாழைத்தண்டாக பார்த்து எடுத்துக்கலாம். இப்போ வாழைத்தண்டை வந்து இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டரில் வரும்போது வாழைத்தண்டு வந்து லைட்டாக தூக்கி எடுத்தோன்னா அந்த வாழை நார் வந்து நல்லா மொத்தமாக அப்படி இருக்கும். அதை அப்படியே கை வச்சு சுற்றி எடுத்தோன்னா வாழைத்தண்டில் இருக்கிற நார் எல்லாமே அப்படியே வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே சுற்றி எடுத்தோன்னா வாழைத்தண்டில் இருக்கிற நார் மொத்தமாக அப்படியே வந்துடும். இப்போ இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்க வந்து இந்த வாழைத்தண்டோட ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டு வந்தால் கிட்னி ஸ்டோன் வந்து சரியாயிரும். இப்போ வாழைத்தண்டில் இருக்கிற நாரெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நான் நாலணும் ஒன்று மேலே ஒன்று வச்சு அடுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தான். இதை நான் சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து வச்சுருந்த வாழைத்தண்டு எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதோட அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கூடவே 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சின்ன பல்லாரி ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பல்லாரி வந்து கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டு வந்து இதோட சேர்த்துக்கலாம். இப்போ கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இந்த வாழைத்தண்டை இதோட சேர்த்துக்கலாம். இந்த வாழைத்தண்டோட தண்ணி எதுவும் சேர்த்து வேக வைக்க வேண்டாம். ஏற்கனவே இதில் வந்து நிறையவே தண்ணி இருக்கும் தேவையான அளவுக்கு. அதனால் அந்த தண்ணியிலேயே இதை வதக்கி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு தான் மூடி போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு மூடி வச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இந்த வாழைத்தண்டுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதோடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்ப வந்து காரம் சேர்க்கக்கூடாது. ரொம்ப காரம் சேர்த்தா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டதும் மறுபடியும் இதை நாம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு வேகட்டும். இப்போ நாம் இதுக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காயில் பாதி அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இதோடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சி வந்து ஒரு அடி அடித்தா போதும், இந்த மாதிரி கொர கொரப்பாக வந்துடும். இப்போ காய் நல்லா வெந்துடுச்சு. இதோட நாம் அரைச்ச தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் வந்து காயோட நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். கலந்து விட்டோன்னா நமக்கு சூப்பரான வாழைத்தண்டு கூட்டு வந்து ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்து பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் வீட்டிலலாம் பசங்க தனியாகவே எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.